சுண்டைக்காய் செடியில் நிறைய மாவு பூச்சிகள் இருந்ததுங்க. சுண்டைக்காய் செடி மட்டும் இல்லை, நம்ம மிளகாய் செடிகளையும் ஒரு செடியில் இருந்ததுங்க. நானும் ஒவ்வொரு ஸ்ப்ரேயாக பண்ணி பார்ப்பேன். தண்ணி ஊற்றும் போது நல்லா ஸ்ப்ரே பண்ணி அந்த பூச்சிகள் எல்லாம் கிளியர் பண்ணி விடுவேங்க. அப்படி பண்ணினாலுமே அந்த மாவு பூச்சி வந்து போகவே இல்லை, திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் யூடியூப்பில் பார்த்தேன், ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, மைதா மாவை வந்து தண்ணியில் கரைச்சி அதை ஸ்ப்ரே பண்ணி விட்டால் அந்த மாவு பூச்சி தொல்லை குறையுது அப்படின்னு போட்டிருந்தாங்கங்க. சரி, நம்ம எல்லாம் ட்ரை பண்ணிட்டோம், இதையும் ட்ரை பண்ணுவோமேன்னு ட்ரை பண்ணாங்க. உண்மையிலே 100% ரிசல்ட்டு கொடுத்துருக்குங்க. அந்த மைதா மாவை தண்ணியில் கரைச்சி ஸ்ப்ரே பண்ண எல்லா செடியில் உள்ள எல்லா பாகத்துலேயும் படுற மாதிரி, மேல் பாகம் கீழ்ப்பாகம் எல்லாம் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணாங்க. அடித்து ஒரு மாதம் ஆகுது பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் அந்த மைதா மாவோட கரைசல் தான். அடித்து 1 மந்த் ஆகுதுங்க. இன்ன வரைக்கும் இந்த மாவு பூச்சி தொல்லையே இல்லைங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கங்க. Thank you. Video பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.